தல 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 தல, சீக்கிரம் வெளியே வா தல.
Hello guys, welcome back to another video. நம்ம தமிழ்நாட்டில் மீண்டும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்க போகிறாங்களா? நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிவித்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திட்டம். இருபது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இரண்டு வருஷத்தில் லேப்டாப் அல்லது டேப்லெட். இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்காட் அப்படின்ற நிறுவனம் ஹேண்டில் பண்ணுற திட்டம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூலில் கூட ஃப்ரீ லேப்டாப்ஸ் கொடுத்தது கூட இந்த எல்காட் நிறுவனத்துலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக லேப்டாப் அண்ட் டேப்லெட்ஸ் கொடுக்குறதா வந்து முதல்வர் அறிவித்த திட்டத்தைப்படி செயல்படுத்த போகிறாங்க. ஒரு வருஷத்துக்கு இரண்டாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கி டோட்டலாக நாற்பது லட்சம் டிவைசஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிஸ்ட்ரிபியூஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜில் இருந்து டேரெக்டாகவே வெரிஃபை பண்ணி வந்து உங்களுக்கு லேப்டாப் அண்ட் டேப்லெட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக எந்த ஒரு ஆன்லைன் ஃபார்மும் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ஸோ உங்கள்கிட்ட யாராவது வந்து இந்த மாதிரி ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது லிங்க் ஏதாவது அனுப்பிச்சாங்க அப்படின்னா ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி லிங்கை கிளிக் பண்ணி எந்த ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணாதீங்க. அது மோஸ்ட்லி வந்து ஃபேக் அண்ட் ஸ்கேம் அலர்ட்டாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம அந்த லேப்டாப்போட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இப்போ தரப்போகிற லேப்டாப்போட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Intel i three processor, அப்படி இல்லைனா Ryzen three series processor வந்து கொடுக்குறதா வந்து டீட்டெயில்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஜிபி ரேம் ப்ளஸ் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எஸ்எஸ்டியோட வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. தென் வந்து fifteen inch full H D screen கொடுக்குறாங்க. அண்ட் வந்து உங்களுக்கு Windows plus Linux dual boot சப்போர்ட்டோட வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ் ஆஃபீஸ் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவோட ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸில் உள்ள எல்லா அப்ளிகேஷன்ஸுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் வந்து ஒரு thirty to thirty five thousand வந்து வருது வேல்யூ. பட் இதை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி, ஸோ நான் ரிசர்ச் பண்ணப்படி உங்களுக்கு எவ்வளோ வந்து உண்மையாக கொடுக்க முடியுமோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ ஏன்னா இது ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையானது வந்து லேப்டாப் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்ற டீட்டெயில் மட்டும்தான். ஸோ நான் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன ஸ்பெசிஃபிகேஷனில் கொடுப்பாங்க அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ இது இல்லாமல் நான் ரொம்ப வேறு எக்ஸ்ட்ராவாக நான் எதுவுமே சொல்லலை. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் போடுறேன் அப்படின்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு உண்மையாக கொடுக்கணும் அப்படின்றத தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் அண்ட் கண்டென்ட்ஸ் வந்து நீங்கள் குயிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு குயிக்காக நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் காலேஜில் ஆல்ரெடி இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அதை மென்ஷன் பண்ணுங்கள்.